ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்காக சவால் விட்டுச் சொல்கிறேன். இன்று வெள்ளிக்கிழமையில் இதை கேட்டால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஆம் செல்லமே, நல்லதொரு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம் என்று மூன்று முறை பதிவு செய்துவிட்டு இதோ உனக்கான சொல்லக்கூடிய அதிர்ஷ்டமான செய்தியை செவி கொடுத்து கேள் என் செல்லமே. வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒன்றுதானே. ஆனால் நாம் வாழும் முறையில்தான் நமக்கான வாழ்க்கையின் அர்த்தம் அடங்கியிருக்கிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா? எப்படி என்றால், சின்ன சின்ன செயல்களை எடுத்துக்கொள். நீண்டகால இலக்காக உனக்கான லட்சியங்களை சேர்த்து கொண்டே வா. குறைந்த கால திட்டங்களை அதற்குரிய கால இடைவெளிகளில் செய்து முடித்து விட்டோமா என உனக்குள்ளேயே சுய பரிசோதனை செய்து கொண்டால் அடுத்த முறை அதற்கேற்றபடி திட்டமிடலாம் தானே. அதேபோல் மோசமான செயல்களை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு நிகழ்காலத்தின் மகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். நாம் என்ன செய்தாலும் கடந்த காலத்தை மாற்ற முடியாதே. பிறகு ஏன் அதையே நினைத்து நினைத்து வருத்தப்பட வேண்டும்? நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இப்பொழுது இன்றைக்கு நீ செய்யும் செயல்கள் செயல்கள்தான் உனக்கான எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதில் மட்டும் நீ கவனமாக இரு என் செல்லமே. நம்பிக்கையின் வெற்றியே முழுவதுமாக நம்புவதில்தான் இருக்கிறது. உன்னால் எதுவும் முடியும் என்கிற முழு நம்பிக்கையுடன் செயல்படு. வெற்றி உனக்கானதாகத்தான் இருக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? தோல்விகள் நமக்கு சில நல்ல விஷயங்களை கொடுக்கிறது. அது என்ன தெரியுமா? தோல்விகள் என்றாலே எல்லாமே போய்விட்டது, நாம் தோற்று போய்விட்டோம் என்றுதான் நினைப்போம். ஆனால் தோல்வியும் நமக்கு சில நல்ல விஷயங்களை கொடுத்திருக்கிறது என்பதை பற்றி நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? தோல்வியில் சிக்கி பாடம் கற்றவர்கள்தான் நமக்கு நன்மை பயக்கும் சில விஷயங்களை முன்னாளில் செய்திருக்கிறார்கள். தோல்விகள் நமக்கு என்னென்ன தருகிறது என்பதை பற்றி நான் சொல்வது கேட்டுக்கொள் என் செல்லமே. தோல்வி அகந்தையை அழித்து வாழ்வின் உண்மைகளை பற்றிய உபயோகமான அறிவை தருகிறது.
தோல்வி என்பதும் மறைந்திருக்கும் மறைந்திருக்கும் ஓர் வெற்றியாக மாறுகிறது. ஏனென்றால் செய்ய திட்டமிட்ட நோக்கங்களிலிருந்து மக்களை வேறு திசைக்கு மாற்றுகிறது. புதிய வாய்ப்புகளின் கதவுகளையும் அது திறக்கிறது. தோல்வி வந்தவுடன் அதற்குள் வெற்றி என்பது ஏதோ பெரிய கனி போல் இருப்பதாக எண்ணிவிட வேண்டாம். வெற்றி விதை போலவே தான் இருக்கும். அதை வளர்த்து மரமாக்கி கனி பறிக்க வேண்டியது உனது பொறுப்பு. யார் மீண்டெழுந்து மறுபடியும் போரிடப் போகிறார்கள் என்பதை அறியவே இயற்கை நமக்கு தோல்வியை தருகிறது. அதிலிருந்து மீண்டெழுந்தவர்களே மனித குலத்திற்கு நலமை தாங்குகிறார்கள். நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ தோல்விகளை கையாளும் விதத்தை பார்த்தால் உன்னிடம் ஒரு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை புரிந்துவிடும். ஒருவனது பலவீனங்களை அளவிடும் கோலாக தோல்வி இருக்கிறது. ஆனால் அதுவே அவற்றை சரி செய்யும் ஒரு வாய்ப்பையும் தருகிறது. இந்த வகையில் தோல்வியும் ஒரு நன்மைதான். நான் ஒன்று சொல்லட்டுமா? தோல்வி என்று கருதப்படுபவை தற்காலிக சரிவுகள்தான். அதை நேர்மறையான மனோபாவத்துடன் எடுத்துக்கொண்டால் விலை மதிப்பற்ற செல்வமாக மாற்றலாம். தோல்வியை ஏற்று ந தொடர்ந்து போராடுபவனை இந்த உலகம் மதிக்கிறது. ஆனால் பிரச்சனை தீவிரமாகும் போது கைவிடும் மனோபாவம் உடையவனை உலகம் மன்னிப்பதே இல்லை. ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? தோல்வியைக் கண்டு துவண்டு போகாதே, கவலைப்படாதே. அது நிச்சயம் உனக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கத்தான் வந்திருக்கிறது என்பதை மட்டும் மனதில் கொள். நிச்சயமாக உனக்கானது வெற்றி கனியத் தொடங்கிவிடும். வாழ்க்கையில் ஒரு இரக்கம் இருந்தால்தான் அதில் ஏற்றம் இருக்கும். அப்படித்தான் வாழ்க்கையும். இரக்கங்களும் ஏற்றங்களும் மாறி மாறித்தான் ஒரு மனிதனுக்கு வரும். ஏற்றத்தில் சந்தோஷப்படுவதும் இரக்கத்தில் வேதனைப்படுவது என்பது இயல்பான நிலைமைதானே எல்லோருக்கும். ஆனால் இரண்டையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்க்கை என்றால் வேதனைகளும் சோதனைகளும் இருக்கத்தான் செய்யும். துன்பம் என்னும் சகதியில் சிக்கி வீழ்ந்து விடாமல் சரியானபடி வாழ்ந்து சாதித்து காட்ட வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். எதிர்நீச்சல் போடத் தெரிந்தவர்கள் மட்டுமே அதில் வெற்றி பெறுகிறார்கள். அதே போலத்தான் வாழ்க்கை என்பது ஒரு தெளிந்த நீரோடை என்று சொல்வதற்கில்லை. அதில் மேடு பள்ளமும் சுழியும் பாறைகளும் நிறைந்ததுதான் இருக்கும். வாழ்க்கை படகை ஓட்டிச் செல்லும் மனிதன் சுழியில் அமிழ்ந்து விடாமலும் பாறையில் மோதி விடாமலும் இருக்க சரியான முறையில் துடுப்பை பயன்படுத்த வேண்டும். புரிகிறதா? அதே போலத்தான் வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் தோல்வி முகங்கள் பல உண்டு.
வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் தோல்வி முகங்கள் பல உண்டு. இன்பங்களும் துன்பங்களும் வருத்தங்களும் மகிழ்ச்சிகளும் வெற்றிகளும் தோல்விகளும் ஏற்றங்களும் இரக்கங்களும் மேடுகளும் பள்ளங்களும் கலந்ததுதான் வாழ்க்கை என் செல்லமே, வாழ்க்கை. ஆகவே வாழ்க்கை ஏற்றம் இரக்கம் என்ற இரண்டை மட்டும் இல்லை, இருந்த இடத்திலேயே, அதாவது ஏற்றமும் இல்லாமல் இரக்கமும் இல்லாமல் இருந்த இடத்திலேயே இருப்பது ஒரு நிலையாகும். ஏற்றம் அடைவது மற்றும் சாதனை அல்ல. இன்றைய வேகமான போட்டி மிகுந்த போராட்டம் மிகுந்த வாழ்க்கை சூழலில் வீழ்ச்சியடைமா வீழ்ச்சியடையாமல் இருப்பதும் ஒரு சாதனைதான். ஆகவே இப்பொழுது நீ உள்ள நிலையை விட கீழே சென்று விடாமல், வீழ்ச்சியடைந்து விடாமல் நம்மை காப்பாற்றிக் கொள்வதும் சாதனையாகவே கருதப்பட வேண்டும். வாழ்க்கையில் ஏற்றம் வந்தாலும் சரிவு வந்தாலும் ஒரே தன்மையுடன் அவைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வில் வெற்றி காண வேண்டும் என் செல்லமே. ஏற்றங்களும் இரக்கங்களும் தான் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு வெற்றியை நிர்ணயிக்கும். ஆம் செல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமான் இன்று வெள்ளியில் நல்லதொரு செய்தியை உன்னிடத்தில் வந்து சேர்த்திருக்கிறேன். ஆம், உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு உன்னை தேடி வரப்போகிறது. நிச்சயமாக உன்னை நான் கைவிட மாட்டேன். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். ஆம், என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் செய்து தருவேன் என்பதை மனதார நம்பு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.